ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நிஷா குக்கிங் சேனலில் பாசிப்பருப்பு தட்டு வடை. ஸோ நல்லா கிறிஸ்பியாக பாருங்கள், எவ்வளோ நல்லா கிறிஸ்பியாக இருக்குது, சூப்பராக உடையுது பாருங்கள், தூள் தூளாக. நல்லா கிறிஸ்பியான இந்த தட்டு வடை நீங்களும் வீட்டில் செய்யலாம். எத்தனை நாள் ஆனாலும் நமத்து போகாது. அதே சமயம் பிகினர்ஸ் கூட செஞ்சிடலாம், அவ்வளோ ஈஸியானது. பாசிப்பருப்பு அரிசி மாவு வச்சு இந்த தட்டு வடை செஞ்சுருக்கேன். இந்த பண்டிகை காலங்களில் உங்கள் வீட்டில் நீங்களே இந்த மாதிரி பலகாரம் செஞ்சு உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கும் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் உங்கள் நேபர்ஸ்க்கும் கொடுங்க, ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ரொம்ப நேரமாக எடுக்காது, டக்கு டக்குன்னு வேலை முடிஞ்சிடும். ஸோ நான் எப்படி செஞ்சுருக்கேன்னு சொல்லிட்டு என் வீடியோ கம்ப்ளீட்டாக பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாசிப்பருப்பு மாவு வச்சு தட்டை செய்கிறதுக்கு ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். நம்ம மெஷர்மெண்ட்டு எல்லாமே இந்த கப்பால் தான் செய்ய போகிறோம். ஸோ ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பை சும்மா லைட்டாக வறுத்துக்கலாம். ரொம்ப பொன்னிறமாக வறுக்கணும்னு அவசியம் இல்லை. அந்த பாசிப்பருப்பில் ஒரு மாதிரி ஒரு பச்சை வாசனை இருக்கும், அது போகிற அளவுக்கு வறுத்தா போதும். கொஞ்சம் சூடு வர்ற அளவுக்கு, அதிகமாக வந்து வறுக்கணும்னு அவசியம் இல்லை. அவ்வளோதான், இந்த அளவுக்கு வறுத்தா போதும். பாருங்கள், நிறம் மாறல. சும்மா அந்தோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வறுத்தா போதும். இப்போ ஆற வச்சு இதை மிக்சியில் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதில் நம்ம பருப்பு அளந்த கப்பால் 3 கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேன். இந்த பருப்பை அரைச்சிட்டு ஜலிச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதோட பட்டரு ஒரு 10 கிராம் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நம்ம எடுக்கிற மாவுக்கு பொறுத்த அளவுக்கு நம்ம எடுக்கிற பொருட்களும் இருக்கணும். 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகா பொடி. மிளகா பொடிக்கு பதிலாக சில்லி ஃப்ளேக்ஸ் கூட எடுத்துக்கலாம். கொஞ்சோண்டு ஓமம் கசக்கி போட்டுக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும். டைஜஷன் கூட நல்லது. இதுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு கைப்பிடி அளவுக்கு ஊற வச்ச கடலைப்பருப்பு போட்டுக்குங்க. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை தெளித்து ஒரு டோ ஆட்டம் ரெடி பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி நல்லா டைட்டாக பிழிஞ்சு எடுத்துக்குங்க. இந்த அளவுக்கு இருக்கணும் மாவு. தட்டை வந்து கரெக்டாக ரவுண்டாக வரணும்னா இந்த மாதிரி ஏதாவது ஒரு பாலித்தீன் கவரோ இல்லை இந்த மாதிரி பட்டர் பேப்பரோ எடுத்துக்கோங்க. அதுக்கு மேலே கொஞ்சோண்டு எண்ணெய் இல்லாட்டி வெண்ணெய், இது ரெண்டில் ஏதாவது ஒன்று தடவிக்கிங்க. ஒரே அளவில் பால்ஸ் ரெடி பண்ணிக்கிங்க. அப்போ தான் ஒரே மாதிரியாக தட்டை கரெக்டாக வரும். இப்போ இதுக்கு மேலே இன்னொரு பாலித்தீன் கவரோ இல்லை பட்டர் பேப்பரோ கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிக்கிங்க. இப்போது ஒரு கிண்ணம் வச்சு இப்படி அழுத்தினோன்னா நமக்கு அழகாக ரவுண்டான ஷேப்பில் நல்லா தட்டை கிடச்சிடும். ஈஸியாகவும் வேலை முடிஞ்சிடும். ஒரே நேரத்தில் நிறைய செஞ்சு இந்த மாதிரி போடலாம். நம்ம வந்து பாருங்க, இன்னும் கொஞ்சம் நல்லா தின்னாயிடுச்சா, அவ்வளோதான். இது நம்ம எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். அடுப்பில் எண்ணெய் சட்டியை வச்சு எண்ணெய் காய வச்சுக்கிங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் இந்த மாதிரி தட்டையில் ஃபோர்க் வச்சு இந்த மாதிரி ஹோல்ஸ் பண்ணிக்கிங்க. குத்தி குத்தி விட்டிங்கன்னா இந்த மாதிரி ஆகிடும். இப்போ இதை போடலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இந்த சலசலப்பெல்லாம் அடங்குற வரைக்கும் நம்ம இதை வேக விடணும். அவ்வளோதான், சூப்பரான தட்டு வடை ரெடி ஆயிடுச்சு பாருங்க. எண்ணெயும் அதிகமாக குடிக்கல, நான் ஊற்றுன எண்ணெய் அப்படியே இருக்குது. நம்ம மொத்த மாவுலேயும் வடை ரெடி பண்ணியாச்சு. ஸோ ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். பிகினர்ஸ் கூட பயம் இல்லாமல் செய்யலாம். வேஸ்ட் ஆகாது, மாவும் வேஸ்ட் ஆகாது, எண்ணெயும் வேஸ்ட் ஆகாது, தட்டையும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
ஏன்னா எண்ணெயில் வேலை பார்க்குறதுனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வேலை செய்யுங்க. சின்ன குழந்தைங்க இருந்தாங்கன்னா அவங்கள தூங்க வச்சுட்டு இந்த வேலையெல்லாம் பாருங்கள், பக்கத்தில் வச்சுக்காதீங்க. நீங்களும் ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்கள். எண்ணெய்லாம் நல்லா கொதிக்க கொதிக்க இருக்கும்போது நம்ம வேகமாக போடுறது, பட்டுன்னு தூக்கி இந்த மாதிரி போடுறது அப்படிலாம் இருக்கக்கூடாது. சட்டியிலேருந்து ஓரமாக விட்டால் தான் நமக்கு எண்ணெய் தெறிக்காமல் இருக்கும். ஒவ்வொரு தடவையும் நம்ம ஒரு செட்டு பலகாரம் ஒரு பேட்ச் ரெடி பண்ணிட்ட பிறகு அடுப்பை நல்லா சிம் ஆக்கிக்குங்க. அடுத்த பேட்ச் போடும்போது மறுபடியும் ஏற்றுக்கலாம். ஏன்னா எண்ணெய் வந்து ரொம்ப கொதிக்க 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 இருக்கக்கூடாது. இதெல்லாம் சின்ன சின்ன டிப்ஸு நம்ம வந்து கேர்ஃபுல்லாக இதெல்லாம் செஞ்சோன்னா எந்த வேலையும் நம்ம ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். ஸோ ஹாப்பி தீபாவளி. எல்லாரும் சந்தோஷமாக இந்த மாதிரி பலகாரங்கள்லாம் செஞ்சு உங்கள் சொந்தக்காரங்களுக்கு கொடுங்க. வீட்டிலையே நம்ம செஞ்ச பலகாரம் நம்ம சொந்தக்காரங்களுக்கும் நம்ம வீட்டில் உள்ளவங்களுக்கும் கொடுக்கும்போது நம்ம மனசில் ஒரு அலாதியான சந்தோஷம் வரும். அந்த சந்தோஷம் வந்து நம்ம வெளியிலேருந்து வாங்கி கொடுக்குற பலகாரத்தில் வராது. நீ தான் நான் செஞ்சேன், நீ அவன் செஞ்ச அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்படியே ஒரு உள்ளே இருந்து ஒரு பூரிப்பு வரும். அப்பா நம்ம செஞ்சோம், எவ்வளோ பாராட்டுறாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ வீட்லேயே மேக்ஸிமம் பலகாரம்லாம் செய்யுங்க, வெளியிலேருந்து வாங்காதீங்க. வெளியிலேருந்து வாங்கினாலும் நல்லா ஹைஜீனிக்காக நல்லா குவாலிட்டியாக செய்கிறவங்களாண்ட பார்த்து வாங்குங்க. கொஞ்சமாக செஞ்சாலும் சுத்தமாக செஞ்சு நமக்கு பிடிச்ச மாதிரி டேஸ்ட்டில் செஞ்சு சாப்பிட்லாம். ஸோ ஈஸியாக செய்யக்கூடிய இந்த தட்டை வடை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு ரெசிபியோட உங்களை சந்திக்க வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நிஷா. எங்கள் சேனல் லாஸ்ட் வரைக்கும் பார்த்த உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. பாய்.